அதே நேரத்துல மாநிலத்தினுடைய காவல்துறை தலைவர் மிக தவறான ஒரு செய்தியை இன்னைக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு. சங்கர் ஜிவால் டிஜிபி பேசியிருக்கிறார்.
அதை சொன்னேன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து.
அப்ப அந்த மோசமான டிஜிபியை வந்து கண்டிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு.
கிளம்பி வந்துடணும். இதான் முன்விரோதம்.
சங்கர் ஜிவால் பார்க்கணும்.
சாராயம் விற்கிறது தான் முன்விரோதமே.
முன்விரோதம்னா காரணம் சொல்றியா, என்ன முன்விரோதம் நீ வந்து சொல்லியான்னு அந்த பாப்பா சொல்லுது. இந்த ஊரை நடக்கிற இந்த படுகொலைகளுக்கு காரணம் கள்ளச்சாராயம் தான் அப்படிங்கிறத முட்ட மக்களோடு சேர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்புலையும் அதை அழுத்தமா சொல்றோம். 6 மாத காலமா இந்த ஊர்ல வந்து அடி வாங்காத வீடே இல்லை. ஒரு குடும்பத்துக்காரன் அந்த மூவேந்தன், தங்கத்துரை, ராஜ்குமார் இவங்க 3 பேர் குடும்பத்துக்காரங்க. இந்த கிராமம் முழுவதுமே பல முறை வந்து அவங்களுடைய முதலே அந்த பையன் தான் பாவம். நீங்க வந்து அந்த குடும்பத்தினுடைய அஸ்திவாரத்தையே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஒரு கேடுகட்ட நடமையினால அதை வந்து சாதிச்சிருக்காங்க.
சார், இவங்க வந்து ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போறாங்க.
அதனால இதுல வந்து அரசாங்கம் உரிய முறை நடவடிக்கை. உங்கள்கிட்ட நான் கடைசியா கேட்டுக்கிறது, கோபத்தை, உங்களுடைய கோபம் நியாயமானது, ஆத்திரம் நியாயமானது. நீதி கிடைக்கிற வரைக்கும் நம்ம விட மாட்டோம்.